உருபாய் அருபாய் உள்ளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆழ்வ செயல் படைத்தவரும் என்றோ முதன்மை எதிலும் முதன்மையாக ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் படத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமே சூரிய குல சத்தியத்தில் பிறந்த மகா யோகக்காரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். நாளை முதல் நடக்கும் சூரிய பெயர்ச்சி. பொதுவாகவே காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். அந்த வகையில் இந்த சிம்ம ராசியில் உங்கள் ராசிநாதன் இன்று வரை, அதாவது இந்த 16/11 வரை நீச்சம் பெற்ற இந்த சூரிய பெயர்ச்சி, இந்த சூரிய பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சருத்த கேந்திரமான செவ்வாய் வீட்டில் வலம் வருகின்றார். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் நெருப்பு கிரகங்கள் ஆகையால் இருவரும் காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்தில் இருந்து கொண்டவுடைய விசேஷ தன பார்வையை 10ஆம் இடத்தை பார்ப்பதால், ரிஷபமனையை பார்ப்பதால் இந்த சிம்ம ராசிக்காரங்க 17/11/2025 15/12/2025 வரை வரும் 30 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான தரமான சம்பவம் நடக்கப் போகுது. ஏனெனில் தொழில்துறையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்பட போகுது. கல்வித்துறையில் மாணக்கருக்கு படிப்பில் உயர்கல்வி படிக்க ஆதரமான சக்தி கிடைக்கப் போகுது. தொழில் அதிபர்களுக்கு தொழிலில் புதிய மாற்றமும் தொழில் ஏற்றமும் நடக்கப் போகுது. தொழில் கூட்டாளிகளுக்கு நல்ல பங்கு வர்த்தகத்தினால் ஏற்ற கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் போன்ற பங்கு வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல தொழில்முறை நல்ல ஏற்றத்தை காணக்கூடிய காலங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி எல்லாம். ஏனெனில் உங்கள் ராசிநாதனாக இருக்கும் சூரிய பகவானே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருப்பதா அவற்றை குரு பகவான் பார்ப்பது விசேஷத்தனக யோகமாகும். இந்த காலகட்டங்களில் ஒளிமயமான எதிர்காலத்தோடு வாழ போறீங்க.
இந்த கார்த்திகை 20 வரை இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டு இருப்பதால், அதனுடன் சூரிய பகவான் இருப்பதால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்தும் பலிக்கக்கூடிய மாதமாக, பலிக்கக்கூடிய நாள்களாக, வெற்றி நாட்களாக இந்த 30 நாட்கள் இந்த சூரிய பெயர்ச்சியால் அமையப் போகின்றது. அவருடைய விசேஷத்தன பார்வை சூரிய பகவான் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில்துறையில் உள்ள போட்டிகள் அகலப்போகிறது, பொறாமைகள் குறையப்பெறும். உங்களை கலங்கடிக்க நினைப்பவர்கள் இழிபொருள் ஆகி போய்விடுவார்கள். விருச்சிகமனை இருந்து கொண்டு செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் ரிதமனமனை பார்ப்பதால் தொழில் போட்டி போட்டி கொண்டு பொறாமையில் உங்களை அழிக்க நினைப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு அமானுஷ்யமான சக்தி படைத்தவராக, ஆதர்சன வல்லமை பெற்றவராக இந்த 30 நாட்களுக்குள் நீங்கள் வலம் வரப்போறீங்க. இந்த 30 நாட்களுக்குள், இந்த கார்த்திகை 30க்குள் இந்த சூரிய பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் சுகங்கள், திடீரென வீடு வாங்கக்கூடிய நேரமும், திடீரென வாகனம் வாங்கக்கூடிய நேரமும், திடீரென ஸ்திர சொத்துக்களை பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய நேரமும் இந்த சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் உங்கள் வாழ்க்கையை இன்னும் 20 நாட்களுக்குள் ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த சூரிய பெயர்ச்சி, இந்த சூரிய பெயர்ச்சியால் உங்களில் சுறுசுறுப்பு மிக போறீங்க, தோல்விகள் குறைய போகுது, பட்டங்கள் வளரப்போகுது, பதவிகள் உங்களை நாடி வரப்போகுது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த மாதத்துக்குள்ளே சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய 3 பணக்கிரகங்களும் 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில்துறையில் நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சூரிய பயிற்சி அமையப்போகிறது. கலைத்துறையில், சினிமா துறையில் இருப்பவருக்கு திடீரென பணங்கள் வெற்றி அடையக்கூடிய நேரமாகவும், தயாரிப்பாளர்களுக்கு அவருடைய பெட்டியில் பணத்தை வைத்து அடுக்கக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டி சிம்மராசிக்கு நடக்கும். இந்த சிம்மராசிக்காரங்க உலகத்தை கலங்கடிக்கும் வல்லமை பெற்றவர்களாக, ஆதிக்க ஆளுமை சக்தி படைத்தவராக இந்த மாதத்திலிருந்து நீங்கள் வலம் வர போறீங்க. இன்று வரை, அதாவது இந்த துலாம் ராசியில் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல இருந்தாலும் செவ்வாய் பகவான் வீட்டுக்கு வரும்பொழுது சூரிய பகவான் சுறுசுறுப்பாக, எண்ணத்தில் சுறுசுறுப்பு, வண்ணத்தில் சுறுசுறுப்பு, உங்களுடைய செயலில் சுறுசுறுப்பு பெற்று, செயல் சுறுசுறுப்பாய் செயல் வடிவம் பெற்று செய்கின்ற காரியங்களை சாதுரியம் படைத்தவராக, சரித்திரம் படைக்கும் நாயகனாக இந்த 30 நாட்களுக்கு சூரிய பயிற்சியா வருவது நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் சிவாலயம் சென்று சிவபெருமானை ஓம் நமச்சிவாய என்று நீங்கள் வழிபட்டு வரலாம். அல்லது நந்திக்கு நீங்கள் பாலாபிஷேகம் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஆஞ்சநேயர் பகவானுக்கு அவருடைய வாழ் பகுதியில் நீங்கள் வழிபட்டு அவரை கும்பிட்டு வரும் பொழுது யோகம் பல கிட்டும். மேலும் நீங்கள் யோகம் பல விருத்தடைய நெருப்பு என்று அழைக்கப்படும் திரு அண்ணாமலையார் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அண்ணாமலையாரை நினைத்து ஓம் நமச்சிவாய என்று இங்கிருந்தே நீங்கள் வழிபட்டு வரலாம். மேலும் முடிந்தால் இந்த மாதத்திற்குள் சூரியனார் ஆலயம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் அருகிலுள்ள சூரியனார் திருவாலயம் சிவசூரியனார் ஆலயம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை 6 மணி முதல் 7 மணிக்குள் 46 நெய் தீபங்களும் கோதுமை தானமும் பட்டாடை வெண்பட்டு பட்டாடையும் சாத்தி சூரிய பகவானை வழிபட்டு இனிப்பு பதார்த்தங்களையும் சாப்பிட்டு சூரிய பகவான் நேருக்கு நேராக நின்று சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று என் அப்பன் சூரிய பகவானை வழிபட்டு வரும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் இந்த 30 நாட்களுக்குள் சூரிய பயிற்சியால் சுகானுபவமான அனுபவங்கள் பல கிடைக்கப்பட்டு வாகன யோகம், வீடு வாகன யோகம், ஸ்திரச்சுத்தி யோகம் கிடைக்கப்பட்டு பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜாங்க பதவி யோகத்தையும் மிகப்பெரிய தனக்கார பணையாரத்தை பெற்று மிகப்பெரிய செல்வச்சிமானாய் இந்த சூரிய பெற்றார் சிம்மராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.